அதாவது அந்த முகத்தில் தெரியுது பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளியில பார்த்துட்டு வந்து வீட்டுக்கு வெளியேறாரு. மனைவிட்ட ஏதாவது இருக்கு சாப்பிட ஏதாச்சும் இருக்குதா? ஏங்க பள்ளிவாசல்ல பார்த்தேன், பார்த்தா சாப்பிட்டு ரொம்ப நாள் இருக்கும் போல தெரியுது, முகத்திலேயே தெரியுது வாடி போய். இந்த பசியா நோம்பாளிய கரெக்டா கண்டுபிடிக்கிறோம்ல நம்ம. சாதாரண நோம்பாளிய வந்து ஒரு சாயந்தரம் ஒரு மூணு மணிக்கு மேல பார்த்தா நோம்பாளி கரெக்டா சொல்லிவிடலாம். காலையில சொல்ல முடியாட்டா கூட பத்து நோம்பாளியும் பத்து நோம்பாளி இல்லாதவங்க சாயந்தரம் மூணு மணிக்கு ஒன்னா உட்கார வச்சா ஒரு அளவுக்கு என்ன சொல்லலாம், கெஸ் பண்ணி இந்த பத்து பேர் நோம்பாளி, இந்த பத்து பேர் இல்லைன்னு சொல்லிடலாம். இந்த பசி வந்து பசி வந்து அப்படி கரெக்டா காட்டும். பசி வந்துருச்சுன்னு சொன்னா அது முகத்துல அப்படியே என்ன செய்யும், அகத்தின் அழகு முகத்தில் தெரியுங்கிறான. அக அழகுலாம் தெரியாது, அகத்தின் அழகு முகத்துல தெரியும். அகத்துல ஒன்னான ஒரு அயோக்கியன் இருப்பான், பார்த்தா அப்படி பகவான் இருப்பான். அகத்துல உள்ள அழகுலாம் முகத்துல தெரியாது, அது சும்மா ஒரு கிறுக்குத்தனமான பழமொழி. இது தெரியும், அகத்தில் உள்ள பசி முகத்தில் தெரியும். அகத்துல உள்ள அழகு தெரியாதால எது தெரியும்? அகத்துல உள்ள பசி இருக்கு பாருங்க, அது பளிச்சுன்னு முகத்துல தெரியும். அப்ப இவர் பார்த்துட்டு கண்டு கண்டுபிடிக்கிற அளவுக்கு இருந்திருக்கு பாருங்க, ஏதாச்சும் இருக்குதா? அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இருக்குது, கொஞ்சம் இருக்குது, அதை வந்து நம்ம அவங்க மட்டும் வந்தாங்கன்னா அதை கொடுக்கலாம், கூட ரெண்டு மூணு பேரை கூட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு பத்தாம போயிடும், அதான் நம்மள்ட்ட இருக்குங்கிறாங்க. அவங்க மனைவி சொல்றாங்க, நீங்க கூப்பிடணுங்கிறீங்க, எந்த காலத்துல தனியா வந்தாங்க, வந்தா கூட ரெண்டு பேரு அவங்களே கூட்டிட்டு வருவான்னு சொல்லி வருவாங்க, அது தாங்குமா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கறதுக்கே போதாம போயிருமே அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இன்னொரு அறிவிப்புல அதே இதுல என்ன செய்யுதுன்னா, மகன் ஓடி வர்றாரு, அபு தல்ஹாவுடைய மகன். அவர் வந்து அவங்க அத்தாட்ட வந்து சொல்றாரு, இந்த பேச்சு நடந்துட்டு இருக்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வயிற்றுல இறுக்கமா ஒரு இதை போட்டு கட்டி வச்சிருக்கிறாங்க, அந்த அந்த பசி கூனி குறுகி போன தெரியக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி, பசிதான் காரணம், அவங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும்னு மகன் வேற வந்து சொல்றாரு. அவரும் கவனிச்சிருக்காரு, இவர் முகத்துல கவனிச்சிருக்காரு, அவர் வயிற்றுல கவனிச்சு விட்டாரு. அவர் அதை கவனிச்சு என்ன செய்யறாரு, இந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிலைமை இருக்குன்னோடனே சரி கூட்டிட்டு வாங்கன்றாங்க. அப்ப கூட்டிட்டு வந்தவொடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட உள்ள அந்த சாப்பாடை கொடுக்குறாங்க, அவங்களும் சாப்பிடுறாங்க. என்ன சாப்பாடா? அதாவது காய்ந்த ரொட்டி துண்டுகள் சிலவும் சில பேரிச்சம்பழங்களும் தான் அவங்கள்ட்ட இருந்துச்சு. அதாவது அதாவது அதான் விருந்து, விருந்துன்னு கூட்டிட்டு போய் கொடுக்கறத பாருங்க. ஏன்னா அது கூட இல்லாத ஆள் தானே அவங்க, அது கூட இல்லாத ஒரு மனிதருக்கு இது பெரிய தேவாம இருந்த மாதிரி. அப்ப இத இத ஒரு விருந்தாக அழைக்கிற அளவுக்கு, முகத்துல தெரிகிற அளவுக்கு அவங்களுடைய வாழ்க்கை. சாப்பாடுக்குன்னா எடுத்து சாப்பிடுறத சாப்பிட்டுலாம். பள்ளிவாசல்ல குவிஞ்சு கிடக்குது கஜானாவுல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்குன மஸ்ஜித் நபவியில மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு சேர வேண்டிய அந்த பைத்துல் மால்ல உள்ள ஜக்காத்துடைய பொருள் இருக்க, அது மலை மலையா குவிஞ்சு கிடக்குது. இல்லாம கிடையாது, எடுத்து திங்கிறா தின்றுலாம். எந்த அளவுக்கு குவிஞ்சு கிடக்குது? ஒரு நாள் புகார்ல இந்த Hadhees வருது, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு பள்ளிவாசலுக்கு வர்றாங்க. சின்ன பிள்ளை, பத்து வயசு கீழே தான் அப்ப உள்ள கண அந்த வயசு பிரகாரம், வரலாறு பிரகாரம். பள்ளிவாசல்ல வந்தா பேரிச்சம்பழம் அப்படி குவிஞ்சு கிடக்குது. என்ன பேரிச்சம்பழத்துக்கு ஜக்காத்து கொடுப்பாங்கல்ல, பேரிச்சம்பழத்துக்கு பேரிச்சம்பழத்தை தான் கொடுக்க முடியும். ஜக்காத்தை குவிஞ்சு கிடக்குது. ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு வந்து அதுல ஒண்ணு எடுத்து வாயில போடுறாரு.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாத்துறாங்க, பள்ளிவாசல்ல இருக்கிறத எடுத்து சாப்பிடுறாருன்னு பாத்துறாங்க. பார்த்த உடனே துப்பு துப்புங்கிறாங்க ஒரேயாந்து. பேரன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு யாரு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மகள் வீட்டு பேரன், பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹுடைய மகன். அவன் பேர பிள்ளை இந்த பேரிச்சம்பழத்தை உடனே துப்பு துப்புங்கிறாங்க. துப்ப வச்சு ஒரு குழந்தை ஒரு பள்ளிவாசல்ல இருந்து ஒரு பேரிச்சம்பழத்தை எடுத்து வாயில போடுது. அது துப்ப சொல்லிவிட்டு, இது நமக்கு ஹலால் இல்லை என்று உனக்கு தெரியாதா? பைத்துல் மால்ல உள்ளது, இந்த ஏழை மக்களுக்கு என்று ஜக்காத்தாக பெறப்பட்டது, நமக்கும் நம்முடைய பாரம்பரியத்துக்கும் கியாம நாள் வரைக்கும் ஹராமு, இதை தொடக்கூடாதுன்னு உனக்கு தெரியாதா? சாப்பிடாதேங்கிறாங்க. அப்ப இல்லைன்னு கிடையாது, இருக்குது. அவங்கள்ட்ட இல்லையே தவிர அவங்களுடைய நிர்வாகத்தில் இருக்குது, அவங்களுடைய சொந்த பொருளாக இல்லை. அவங்களுடைய நிர்வாகத்தின் கீழே அவ்வளவு இருக்கிற காலத்துலதான் அவ்வளவு பசி பட்டினியோட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து காட்டிருக்கிறாங்க. அந்த ரொட்டியையும் அதை சாப்பிடுவதற்காக அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழைச்ச உடனே வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிட்டு இருக்கிறாங்க. ஆக இதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கை தரம். ஆயிஷா நாயகி அறிவிக்கிற இன்னொரு Hadhees ல அழகான ஒரு வார்த்தையை சொல்றாங்க. அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தினராகிய நாங்கள் ஒரு பிறையை பார்ப்போம், ஒரு ரமலான் பிறையை பார்ப்போம், ரமலானுக்கு அடுத்து வந்து செவ்வால் பிறையை பார்ப்போம், செவ்வாலுக்கு அப்புறம் துல்காதா பிறையையும் பார்த்துருவோம். மூன்று பிறை எங்களை கடந்துரும். மூன்று பிறையும் கடக்க ரெண்டு மாசம் ஆயிரும். ரெண்டு மாசம் தானே, ரமலான்ல இருந்து செவ்வால் வரைக்கும் ஒரு பிறை, செவ்வால்ல இருந்து துல்காதா வரைக்கும் மூணு பிறையை பார்த்தோம்னா ரெண்டு மாசம் ஆகுது. இந்த மூன்று பிறையை பார்த்த ரெண்டு மாதத்தில் எங்க வீட்டுல நெருப்பு மூட்டிருக்க மாட்டோம். நெருப்பு மூட்டாமல் ரெண்டு மாதம் கழிந்திருக்கிறது அப்படி நினைச்சு பார்ப்போம். நம்ம அடுப்பு மூட்டி எவ்வளவு நாள் இருக்கும்? போன ரமலான் பிறையில மூட்டணும், செவ்வால் வந்துருச்சு அதுலயும் மூட்டல, அதுக்கு இடையில மூட்டல, துல்காதா வந்துருச்சு மூட்டல. அப்ப எண்ணி பார்ப்போம், அடுப்பு மூட்டி மூணு நாள் ரெண்டு மாசம் ஆயிருக்கும். மாசம் மூணு மூணு பிறை கடந்திருக்கு, வீட்டுல அடுப்பு மூட்டல. அடுப்பு மூட்டாம என்ன என்ன அந்த குழைச்சு திங்கிறது அவ்வளவுதான். கோதுமையை பிரட்டி என்ன செய்ய தண்ணி ஊத்தி குழைச்சு சாப்பிட்டுறது. அப்ப அடுப்பு மூட்டவில் மூன்று நாட்கள் ரெண்டு மாதங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீடுகள்ல வந்து அடுப்பு மூட்டப்படாமல் எல்லாம் எங்களுடைய வாழ்க்கை கடந்திருக்குது. அப்ப உருவா உருவா என்பவரே அந்த ஜுபைருடைய அப்துல்லா பின் ஜுபைர் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய மகன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா நாயுடைய சகோதரி இருக்காங்களா அஸ்மா, அஸ்மாவுடைய பேரன். அப்ப உருவா அந்த கேட்கிறாரு, பாட்டி தானே ஆயிஷா நாயகி, பாட்டிட்ட கேட்கிறாரு, அம்மா அடுப்பு மூட்டல்னா எப்படி வாழ்ந்தாங்க, எப்படிதான் நீங்க வாழ்வீங்கன்னு கேட்டோம்னா, வாழ்றதா அல் அஸ்வதானி அத்தமரவல் மாவு, என்ன வாழ்றது, பேரிச்சம்பழம் தண்ணி தான், வேற என்ன.
பேரிச்சம்பழத்தை தின்னோம், தண்ணியை குடிச்சுக்கிறோம், அதான் வேற என்ன. ரொட்டி தான் திங்கணும்னு என்ன இருக்குது? உணவே ரெண்டு மாசத்துக்கு என்ன சாப்பிடுவீங்கன்னு கேட்டா பேரிச்சம்பழம் தண்ணி தான், வேற ஒண்ணும் கிடையாது. ரெண்டு பேரிச்சம்பழம் கொஞ்சம் ஒரு டம்ளர் தண்ணி முடிஞ்சிச்சு, உணவு சாப்பிட்டாச்சு, பகல் சாப்பாடு முடிஞ்சிருச்சு. அப்புறம் ராத்திரி சாப்பாடுக்கு ரெண்டு பேரிச்சம்பழம் கொஞ்சம் தண்ணி முடிஞ்சிருச்சு, இதான் சாப்பாடு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்ற அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிலைமை இருந்திருக்குது. அதே நேரத்தில் அதே ஆயிஷா நாயகி சொல்றாங்க, இருந்தாலும் ஒரு விசேஷமான ஒரு உணவு எங்களுக்கு கிடைக்கும். இந்த பேரிச்சம்பழம் தண்ணி இல்லாம விசேஷமான உணவு கிடைக்கும். எப்படி கிடைக்கும்னா, எங்களுக்கு பக்கத்து வீட்டுல பக்கத்து வீட்டுல சில அன்சாரிகள் இருந்தாங்க, அடுத்த வீடு. அவங்கள்ட்ட வந்து கொஞ்சம் ஒட்டகங்கள்லாம் அவங்கள்ட்ட இருந்தது. அவங்க என்ன செய்வாங்கன்னா, ஒட்டகத்துல பால் கறந்து எப்பாவது கொடுத்து விடுவாங்க சில நேரங்கள்ல பக்கத்து வீடு இருந்து. அதை குடிச்சுக்குவாங்க. என்னைக்காவது கிடைக்காது. என்னைக்காவது பக்கத்து வீட்டுல அன்பளிப்பாக பால் வந்துச்சுன்னா அதை குடிப்போமே தவிர மற்றபடி வந்து கண்டினியூவா வந்து நாங்க சாப்பிட்டது கிடையாதுங்கிறாங்க. இது வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வாழ்க்கை உணவு நிலைமை. இன்னும் சொல்ல போனா அதே அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய குடும்பத்தாரிடத்துல ஒரு மரக்கால், ஒரு சால்னு சொன்னா மரக்கால் கூட சொல்ல முடியாது, ஒரு ஒரு ரெண்டு லிட்டர் சொல்லலாம் நம்ம கணக்கு சொல்றாங்க. ரெண்டு லிட்டர் அளவுக்கு கோதுமை வீட்டுல இருக்காது, ஒரு காலத்துல இருக்காது. ரெண்டு லிட்டர் அளவுக்கு கோதுமை ஒரு காலத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுல இருக்காது. எப்ப? ஒன்பது மனைவியர் இருந்த அந்த காலத்துல, ஒன்பது சேர்த்து ஒன்பது மனைவியர் அவங்களுக்கு இருந்த அந்த காலகட்டத்துல அவங்க வீட்டுல என்ன இருக்காது, ரெண்டு லிட்டர் கோதுமை கூட வீட்டில் இருக்காது என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இது போக எல்லாத்துக்கும் மேல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தானாங்கல்ல, இந்த வஃபாத்தான அந்த காலகட்டத்துல அவங்களுடைய இரும்பு உடை இருக்கிற கவசம், உருக்கு சட்டையுமாங்க போர்ல போட்டுக்கிறது, அதை அடமானம், ஒரு யூதர்கிட்ட அடமானமாக வைத்து கொஞ்சம் கோதுமையை வாங்கினாங்க. அது அடமானமா இருக்கிற நிலையில தான் மரணித்தார்கள். அடமானமா கூட கடன் வாங்க தயாரா இருந்தாங்களே தவிர பைத்துல் மால்ல தொட தயாரா இல்லை. அடமானமா கூட வாங்குறதுக்கு தயாரா இருந்தாங்க, யார்ட்டையும் கடன் வாங்குறது தயாரா இருந்தாங்க. அந்த பொருளை வச்சுட்டு கடன் வாங்குவாங்க. போன பொருளை வச்சுட்டு போ, என் பொருள் ஒன்று இருக்குல்ல, கடனை சும்மா கடனை வாங்கல, அடமானமா வேண்டாம் வாங்கிக்கிட்டாங்களே தவிர என்ன செய்யல, அவங்க பைத்துல் மால்ல இருந்து பொது காசுல இருந்து ஏழைகளுடைய நிதியில இருந்து எதையுமே தொடல. இப்படிப்பட்ட வாழ்க்கையை பெருமா உணவுடைய நிலைமை இப்படி, அவங்களுடைய வீடு, அவங்களுடைய உடை, அவங்களுடைய இன்ன பிற பயன்படுத்திய பொருள், இதுகளெல்லாம் பண்ணி பார்த்தோம்னு சொன்னா நமக்கு ஒரு பெரிய ஒரு அற்புதமான ஒரு எதுவுமே அற்புதம் கிடையாது. நம்ம என்னென்னதே அற்புதங்கிறோம். அற்புதம்னு சொல்வது ஆயிருந்தா உங்களுடைய வாழ்க்கை தான் அற்புதம். அற்புதம் எதே இப்படி அற்புதங்கிறோமே, அற்புதம் இதாங்க. மலையை தங்கமாக்குறது அற்புதம் கிடையாது. ஒரு மனிதனால் எப்படி வாழ முடியாது என்று நினைக்கிறோமோ அப்படி வாழ்ந்து காட்டின அற்புதம் இருக்குது, அதான் பெரிய அற்புதம். அந்த மாதிரி ஒரு அற்புத வாழ்க்கையை தான் மதீனாவுல இங்க இருந்து போன பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேர்ந்தெடுத்து கொண்டாங்க. அவங்க பட்ட இன்னும் சில கஷ்டங்களை, இன்னும் சில சிரமங்களை, அவங்க எந்த மாதிரியான எளிமையான வாழ்க்கையை நடத்தினாங்க என்பது இன்ஷா அல்லாஹ்.